யாருங்க? யார் பேசுறீங்க? ஹலோ, அரவிந்த் ஹார்ட்வேரா? சரிங்க. அரவிந்த் இங்கே எங்க இங்கே வணிக சங்க.
ஹலோ சார், கால் பண்ணீங்களா? ஆ, இருக்கீங்களா? நிறைய மெசேஜ் நான் என்கிட்ட சொன்ன மாதிரி காட்டிக்கோங்க.
செட் பண்ணியாச்சு. ஸ்டார்ட்.
தமிழக அரசே வாரியமே,
தமிழக அரசே வாரியமே,
தமிழக அரசே வாரியமே,
தமிழக அரசே வாரியமே,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
அப்ரண்டிஸ் முடிச்ச எங்களுக்கு,
அப்ரண்டிஸ் முடித்த எங்களுக்கு,
அப்ரண்டிஸ் முடித்த எங்களுக்கு,
அப்ரண்டிஸ் முடித்த எங்களுக்கு
டிஎன்பிஎஸ்சி தேர்வை,
டிஎன்பிஎஸ்சி தேர்வை
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
டிஎன்பிஎஸ்சி தேர்வை,
டிஎன்பிஎஸ்சி தேர்வை
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின்,
முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின்,
முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின்
முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின்
கொண்டு வந்த திட்டத்தை,
கொண்டு வந்த திட்டத்தை
முடக்காதே, முடக்காதே,
முடக்காதே, முடக்காதே,
முடக்காதே, முடக்காதே,
முடக்காதே, முடக்காதே.
முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர்,
முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர்
கொண்டு வந்த திட்டத்தை
கொண்டு வந்த திட்டத்தை
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
தமிழக அரசே வாரியமே,
தமிழக அரசே வாரியமே,
தமிழக அரசே வாரியமே,
தமிழக அரசே வாரியமே,
வழங்கிடு, வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு.
மின்சார வாரியத்தில்
மின்சார வாரியத்தில்
அப்ரண்டிஸ் பயிற்சி முடித்த எங்களுக்கு
பயிற்சி முடித்த எங்களுக்கு
பணி நியமனம் வழங்கிடு.
பணி நியமனம் வழங்கிடு.
வாரியமே, வாரியமே,
வாரியமே, வாரியமே,
வாரியமே, வாரியமே,
வாரியமே, வாரியமே.
அப்ரண்டிஸ் முடித்த எங்களுக்கு
அப்ரண்டிஸ் முடித்த எங்களுக்கு
பணி நியமனத்து முன்னுரிமை வழங்கிடு.
பணி நியமனத்தில் முன்னுரிமை வழங்கிடு.
மின்சார வாரியத்தில்
மின்சார வாரியத்தில்
காலியுள்ள பணிகளில்
காலியுள்ள பணிகளில்
அப்ரண்டிஸ் முடித்த எங்களுக்கு
அப்ரண்டிஸ் முடித்த எங்களுக்கு
சதவீத அடிப்படையில்
சதவீத அடிப்படையில்
முன்னுரிமை வழங்கிடு.
முன்னுரிமை வழங்கிடு.
முன்னுரிமை வழங்கிடு.
முன்னுரிமை வழங்கிடு.
FA பணியிடங்கள்,
FA பணியிடங்கள்,
TA பணியிடங்கள்,
TA பணியிடங்கள்,
AE பணியிடங்கள்,
AE பணியிடங்கள்,
வேலையில்லா இளைஞர்களை கொண்டு
வேலையில்லா இளைஞர்கள் கொண்டு
நிரப்பிடு, நிரப்பிடு,
நிரப்பிடு, நிரப்பிடு,
நிரப்பிடு, நிரப்பிடு.
நிரப்பிடு, நிரப்பிடு.
வாரியமே, வாரியமே,
வாரியமே, வாரியமே,
மின் வாரியம் வாரியமே,
மின்சார வாரியமே,
கலைஞர் கொண்டு வந்த திட்டத்தை
கலைஞர் கொண்டு வந்த திட்டத்தை
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
தேர்வு தேர்வு என்று சொல்லி
தேர்வு தேர்வு என்று சொல்லி
பயிற்சி முடித்த வாழ்வாதாரத்தை பறிக்காதே,
பயிற்சி முடித்த வாழ்வாதாரத்தை பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே.
அப்ரண்டிஸ் முடித்த எங்களது
பயிற்சி முடித்த எங்களது
வாழ்க்கையை பறிக்காதே,
வாழ்க்கையை பறிக்காதே.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
TNPSC தேர்வை
TNPSC தேர்வை
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
கொள்கை முடிவை எடுத்திடு,
கொள்கை முடிவை எடுத்திடுக,
கொள்கை முடிவை எடுத்திடு,
கொள்கை முடிவை எடுத்திடுக,
எடுத்திடு, எடுத்திடு,
எடுத்திடு, எடுத்திடு.
கொள்கை முடிவை எடுத்திடு.
கொள்கை முடிவை எடுத்திடு. தமிழக அரசே வாரியமே, தமிழக அரசே வாரியமே,
தமிழக அரசே வாரியமே,
வழங்கிவிடு, வழங்கிவிடு,
வழங்கிவிடு, வழங்கிவிடு, வழங்கிவிடு, வழங்கிவிடு.
வழங்கிவிடு, வழங்கிவிடு, மின்சார வாரியத்தில் அப்ரண்டிஸ் முடித்த எங்களுக்கு
மின்சார வாரியத்தில் அப்ரண்டிஸ் முடித்த எங்களுக்கு பணி நியமனத்தில் முன்னுரிமை வழங்கிவிடு, வழங்கிவிடு.
பணி நியமனத்தில் முன்னுரிமை வழங்கிவிடு, வழங்கிவிடு, வாரியமே, வாரியமே.
வாரியமே, வாரியமே.
அப்ரண்டிஸ் முடித்த எங்களுக்கு.
அப்ரண்டிஸ் முடித்த எங்களுக்கு.
பணி நியமனம் வழங்கிட.
பணி நியமனம் வழங்கிட.
வாரியமே, வாரியமே.
வாரியமே, வாரியமே.
கொள்கை முடிவு எடுத்திடுக.
கொள்கை முடிவு எடுத்திடுக.
கொள்கை முடிவு எடுத்திடுக.
கொள்கை முடிவு எடுத்திடுக.
மின்சார வாரியத்தில்.
மின்சார வாரியத்தில்.
மின்சார வாரியத்தில்.
மின்சார வாரியத்தில்.
காலியுள்ள பணிகளில்.
காலியுள்ள பணிகளில்.
காலியுள்ள பணிகளில்.
காலியுள்ள பணிகளில்.
அப்ரண்டிஸ் முடித்த எங்களை.
அப்ரண்டிஸ் முடித்த எங்களை.
அப்ரண்டிஸ் முடித்த எங்களை.
அப்ரண்டிஸ் முடித்த எங்களை.
சதவீத அடிப்படையில்.
சதவீத அடிப்படையில்.
சதவீத அடிப்படையில்.
சதவீத அடிப்படையில்.
முன்னுரிமை வழங்கிடுக.
முன்னுரிமை வழங்கிடுக.
முன்னுரிமை வழங்கிடுக.
முன்னுரிமை வழங்கிடுக.
மின்சார வாரியத்தில்.
மின்சார வாரியத்தில்.
மின்சார வாரியத்தில்.
மின்சார வாரியத்தில்.
காலியுள்ள பணிகளில்.
காலியுள்ள பணிகளில்.
காலியுள்ள பணிகளில்.
காலியுள்ள பணிகளில்.
FA பணியிடங்களை.
FA பணியிடங்களை.
DA பணியிடங்களை.
DA பணியிடங்களை.
AE பணியிடங்களை.
AE பணியிடங்களை.
வேலை இல்லா இளைஞர்களை.
வேலையில்லா இளைஞர்களை கொண்டு.
வேலை இல்லா இளைஞர்களை.
வேலையில்லா இளைஞர்களை
கொண்டு நிரப்பிடுக, நிரப்பிடுக.
கொண்டு நிரப்பிடுக, நிரப்பிடுக.
நிரப்பிடுக, நிரப்பிடுக.
நிரப்பிடுக, நிரப்பிடுக.
கள உதவியாளர் பணியிடங்களுக்கு.
கள உதவியாளர் பணியிடங்களுக்கு.
கம்பம் ஏற வேண்டும் என்று.
கம்பம் ஏற வேண்டும் என்று.
கம்பம் ஏற வேண்டும் என்று.
கம்பம் ஏற வேண்டும் என்று.
போடப்பட்ட உத்தரவை.
போடப்பட்ட உத்தரவை.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
கள உதவியாளர் பணியிடங்களுக்கு.
கள உதவியாளர் பணியிடங்களுக்கு.
கள உதவியாளர் பணியிடங்களுக்கு.
கள உதவியாளர் பணியிடங்களுக்கு.
பெண்களும் கம்பம் ஏற.
பெண்களும் கம்பம் ஏற.
பெண்களும் கம்பம் ஏற.
பெண்களும் கம்பம் ஏற.
போடப்பட்ட உத்தரவை.
போடப்பட்ட உத்தரவை.
போடப்பட்ட உத்தரவை.
போடப்பட்ட உத்தரவை.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
பறிக்காதே, பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே.
பெண்களுக்கான.
பெண்களுக்கான.
33% ஒதுக்கீட்டை.
33% ஒதுக்கீட்டை.
33% ஒதுக்கீட்டை.
33% ஒதுக்கீட்டை.
பறிக்காதே, பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே.
தமிழக அரசு வாரியமே.
தமிழக அரசே வாரியமே.
தமிழக அரசு வாரியமே.
தமிழக அரசே வாரியமே.
கொரோனா தொற்று காலத்தை.
கொரோனா தொற்று காலத்தை.
கொரோனா தொற்று காலத்தை.
கொரோனா தொற்று காலத்தை.
கணக்கில் கொண்டு, கணக்கில் கொண்டு.
கணக்கில் கொண்டு, கணக்கில் கொண்டு.
கணக்கில் கொண்டு, கணக்கில் கொண்டு.
கணக்கில் கொண்டு, கணக்கில் கொண்டு.